அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதன் பின்னால் இந்த துஆவை நாம் ஓதுகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து பொருளாதார பிரச்சினைகளையும் அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக நீக்குகின்றான். அல்லாஹ்வினுடைய பரக்கத் அதிகரிக்கும், வறுமையை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஐவேளை தொழுகைக்கு பின்னால் இருக்கின்ற மிகச்சிறந்த தொழுகை என்று கூறப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கூறப்பட்ட அந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பொருளாதார அந்த நிலைமைகளை அல்லாஹ் சீராக்குகின்றான். அல்லாஹ்வினுடைய பரக்கத் அதிகரிக்கும். அதே போன்று இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்குவான். அந்த அளவுக்கு சிறந்ததாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன துஆ என்றால், إلا رحمة من ربك إن فضله كان عليك كبيرا. إلا رحمة من ربك إن فضله كان عليك كبيرا. எனினும் உம்முடைய ரப்பில் நின்றுமுள்ள ரஹ்மத்தாக நாம் அதனை திரிபடுத்தியுள்ளோம். நிச்சயமாக அவனுடைய கருணை உம்மீது மிகப்பெரியதாக இருக்கின்றது என்று வரக்கூடிய அல் குர்ஆனினுடைய 17வது அத்தியாயத்தின் 87வது வசனம். இந்த துஆ அல் குர்ஆன் கூறக்கூடிய ஒரு துஆ. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய அனைத்து பொருளாதார பிரச்சனைகளும் நீங்கும். அதே போன்று அல்லாஹ் நம்முடைய தொழிலிலே பரக்கத் செய்வான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.